ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இதில் வந்து 7 வருடங்களுக்கு மேலே உங்களோட முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து மல்டி கேப்னு ஒரு ஃபண்டு வகை இருக்குது. இந்த ஃபண்டுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட போர்ட்ஃபோலியோ எப்படி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, லார்ஜ் கேப்பில் ஒரு 25%, மிட் கேப்பில் ஒரு 25%, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பில் ஒரு 25% முதலீடு பண்ணுவாங்க. பாக்கி இருக்கிற அந்த 25% வந்து ஃபண்ட் மேனேஜர் எப்படி தீர்மானிக்கிறாரோ, அதாவது ஒரு மிட் கேப்லேயும் வந்து அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம், அல்லது ஸ்மால் கேப்லையும் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம், அல்லது லார்ஜ் கேப்லையும் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம். இப்படி முதலீடு பண்றதன் மூலம் உங்களுக்கு நீங்க ஒரு ஃபண்டில் முதலீடு பண்றது மூலம் எல்லா வகையான கேட்டகரியும் உங்களுக்கு கிடைச்சிடும். இது ஸ்லைட்லி கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் 50% இருக்கு. அதனால தான் வந்து இது கொஞ்சம் அதிக ரிஸ்க் உள்ள திட்டம். ஸோ மல்டி கேப் ஃபண்டை பற்றி இன்னும் டீட்டெயிலான வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட்ல வந்து மல்டி கேப்னு நீங்கள் டைப் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு கூடிய விரைவில் மல்டி கேப் ஃபண்ட் சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம். ஸோ மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக வந்து ஒரு 5 வருட காலங்களில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16% வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. எகைன் வந்து இது பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிற நான் சொல்லிக்கிறேன்.